ஹாய் பேபர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாடி தோட்டத்தில் இருக்கிற செம்பருத்தி செடி, அப்புறம் ஜாதி மல்லி செடி, அதுக்கப்புறம் மல்லிகை செடி. இதிலெல்லாம் எவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு அப்படின்னு பாருங்களேன். இதுக்கெல்லாம் நான் என்ன உரம் கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்க? காய்கறி கழிவை அப்படியே கொண்டு வந்து தொட்டியில் போட்டு விடுறேன். அதை எடுத்துக்கிட்டே இந்த செடிகள் அப்படியே பூத்து குலுங்குதுங்க. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நான் சொல்கிற மெத்தடில் காய்கறி கழிவை தூக்கி போடாதீங்க. நீங்கள் 4-5 தொட்டி வச்சுருந்தாலும் சரி, பூச்செடி தொட்டி கம்மியான அளவுகளில் தொட்டிகள் வச்சு பராமரிக்கிற தோட்டம் வச்சுருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக காய்கறி கழிவை செடி வச்சுருக்கிற ஒவ்வொரு க்ரோ பேக் ஆகட்டும், தொட்டி ஆகட்டும் அப்படியே போட்டு விடலாம். பள்ளம் எடுத்து வேரை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஜான் வேர்லேருந்து ஒரு ஜான் கேப் விட்டு இடைவெளி விட்டு காய்கறி கழிவை நீங்கள் அப்படியே புதைக்கலாம். அன்னன்னைக்கு கிடைக்கிற காய்கறி கழிவை, ஒரு நாளைக்கு கிடைக்கிற கழிவை ஒரு தொட்டி அப்படின்னு நீங்கள் போட ஆரம்பித்தா கூட ஒரு 30 தொட்டி 40 தொட்டி இருந்ததுன்னா அப்படியே 1 மந்த்து நம்ம ரொட்டேஷனாக கொண்டு வந்துடலாம். நம்ம 1ல் ஆரம்பித்து 30ல் முடிக்கும்போது ஒரு மாதம் ஆயிருக்கும். திருப்பி முதல் தொட்டிக்கு வரும்போது நம்ம போட்ட காய்கறி கழிவு கண்டிப்பாக கம்போஸ்டிங் ஆகி செடிகள் சூப்பரான வளர்ச்சியில் இருக்கும். இப்போல்லாம் நான் கம்போஸ்டிங் கூட பண்ணுறது இல்லைங்க, அதுக்கு டைமே இல்லை. இந்த மாதிரி மெத்தடில் காய்கறி கழிவை செடிகளுக்கு உரமாக கொடுக்குறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தகவல் பொய்யா இருந்தால் நான் திருப்பி திருப்பி என்னோடய தோட்டத்தை எப்படி நான் உங்களுக்கு செழுமையாக காட்ட முடியும், யோசித்து பாருங்கள். அந்த காலத்துலலாம் நம்ம பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? கிராமத்து வாழ்க்கை உங்களை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். காய்கறி கழிவை எடுத்துப்பாங்க, கழிநீரை சேமித்து வைப்பாங்க, பின்னாடி கொல்லை பக்கம் போவாங்க. மண் பரப்பாக இருக்கும், அங்கே எலுமிச்சை மரம் இருக்கும். நாங்கள் எங்கள் கும்பகோணம் சைட்லலாம் பார்த்திங்கன்னா பம்பளி மாஸ் மரம் கூட இருக்கும், தென்னை மரம் இருக்கும், அப்புறம் கொய்யா மரம் இருக்கும், சீத்தாப்பழ மரம் இருக்கும். எல்லாத்தோட வேர்லேயும் நம்ம சேகரித்து வச்சுருக்கிற அந்த காய்கறி கழிவை அப்படியே விசிறி தான் அடிப்பாங்க. அந்த வேர் பரப்பில் பள்ளம் எடுத்துலாம் கூட போட மாட்டாங்க. அந்த வேர் பரப்பில் அப்படியே தூக்கி வீசிட்டு கொண்டு போயிருக்கிற கழிநீரையும் எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அதை எடுத்துக்கிட்டே நம்ம தோட்டத்தில் இருந்த அந்த செடிகள்லாம் எப்படி காய்ச்சுது, எப்படி பூத்துது அப்படிங்கிறத நினச்சி பாருங்கள். அப்போ நமக்கு நிறைய பின்னாடி மண் பரப்பு இருந்தது. கொல்லை அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். நிறைய மண் பரப்பு இருக்கும். இப்போல்லாம் அதுக்கு வசதியே இல்லை. அடுக்குமாடி குடியிருப்புக்கு நம்ம வந்தாச்சு. அதனால தான் நீங்கள் வச்சுருக்கிற தொட்டி ஆகட்டும், இல்லை க்ரோ பேக் வச்சுருந்தீங்கன்னா க்ரோ பேக்கில் அப்படியே ஒரு ஜான் அளவுக்கு பள்ளம் எடுத்து போட்டு விடுங்க. ஒரு அடி அளவுக்கு நம்ம ஒரு ஜான் அளவுக்கு பள்ளம் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லி காய்கறி கழிவை போட்டுக்கிட்டே வாங்க. கம்மியான அளவுகளில் தண்ணி கொடுங்க. மழை பெஞ்சால் நீங்கள் அது கூட கொடுக்க வேண்டாம். முயற்சி பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.